காவேரி நதி பிரவகிக்கிறது இல்லையா, the river Kaveri. Every river is supposedly having one Abhimanini Devata. ஒரு ஒரு ரிவருக்கும் ஒரு அபிமானினி தேவதை, ஒரு நதிக்கு ஒரு அபிமானினி தேவதை இருப்போம். இப்ப காவேரிக்கு காவேரி தாய், கங்கைக்கு கங்கை தாய். இப்ப அத்தானா நதிகளுடைய அபிமானினி தேவதைகளும் விந்திய பர்வதத்துல போய் நின்னாளாம். அவ ஏதோ அது ஒரு ரிவர் கான்ஃபரன்ஸோ ஏதோ அங்க நடக்கும்போது விஸ்வாவசுன்னு ஒரு ராஜா வந்திருக்கார். எப்பவுமே கோஷ்டிக்கு அபிவந்தனம் சொல்லக்கூடாது. இப்ப அபிவாதைன்னு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, நாலு மாமா ஒன்னா நின்னுட்டு இருக்கார், ஒத்தர் ஒத்தர் காலையும் விழுந்து விழுந்து சேவிச்சு அபிவாதையை சொன்னா நாழி ஆயிடும். கோஷ்டியா எல்லா மாமா ஒன்னா நில்லுங்கோன்னு அபிவாதையை சொல்லக்கூடாது, தனித்தனியா சொல்லணும். இந்த விஸ்வாவசு ஒத்தர் ஒருத்தருக்கும் நமஸ்காரம் சொல்லியிருக்கலாம் இல்லையா. அப்ப அவர் என்ன பண்ணிட்டார், நமஸ்காரம்னு பொதுவா சொல்லிட்டார். இப்ப இந்த நதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிண்டா, அந்த நமஸ்காரம் யார் ஏற்றுக்கொள்வது? இப்ப நம்ம 7-8 பேர் நின்று இருக்கோம். அவளை எல்லாரும் கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்தோட சொல்லிட்டா கங்கைக்குத்தான் அந்த நமஸ்காரம் போய் சேரும். ரொம்ப சீனியர் சிட்டிசன் அவ தான், அவளுக்கு தான் அந்த நமஸ்காரம் போய் சேரும்ட்டா. காவேரிக்கு கோவம் வந்துடுத்து. நம்ம தமிழர்கள்னா அதுக்கு ஒரு பெருமை இருக்காதா, அதுல கோச்சுன்னு வந்துட்டா காவேரி. எப்படி கங்கைக்கு நமஸ்காரம் சொல்லலாம் எனக்கு சொல்லாமல், அதாவது எனக்கு எப்படி சொல்லாமல் கங்கைக்கு சொல்லலாம்னு காவேரிக்கு கோபம் வர திருச்சேறையில் தவம் இருந்தாள். பெருமாளை நோக்கி தவம் இருந்து கங்கைக்கு இருக்கக்கூடிய பெருமை எனக்கு வர வேணும்னு நினைச்சா. அப்ப பெருமாள் சொன்னார், அங்க பிரத்யட்சமாய் சொன்னார், உனக்கும் அந்த பெருமை வரும். கங்கை என் பாதத்திலிருந்து கங்கை தோன்றினாள் ஒரு முறை, பல முறை காவேரி நீ என் திருவடியை வருடிக்கொண்டே செல்வாய். எங்கேன்னு கேட்டா ஸ்ரீரங்கத்தில் வருடிக்கொண்டே செல்வாய். கங்கையிற் புனிதமாய காவேரி நடுவுபாட்டு பராசர பட்டர் எடுத்தார். துக்தாபிர் ஜனகோ ஜனன்யஹமியம் ஸ்ரீரேவ புத்ரீவரஹ ஸ்ரீரங்கேஸ்வரமே ததர்ஹமிஹ கிம் குர்வாமி தீவா குலா சஞ்சச்சாமர சந்திர சந்தன மகா மாணிக்ய முக்தோத்கரான் காவேரி லஹரி கரைர் விதததி தேவசகைவ ஸ்ரீயா. அப்படின்னா பெருமாளுடைய பாதங்களை வருடுகின்றாள் காவேரி.